ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள். பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஃபஸ்ட்டும் ரெண்டாவது கொஷின் ரெண்டு கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கழித்தல் மூணு என்ற முழுவை குறிப்பிடும் இருவேறு அன்றாட சுழல்களை எழுதுகன்னு கேட்டுக்கிறான். அப்போ சுழல்களைனா கீழே, ஆழத்தில் அந்த மாதிரி வர வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தி இதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ ரெண்டு சுழல் எது சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சுழல் பாருங்கள். தண்ணீரில் மூணு மீட்டர் ஆழத்தில் நீந்தும் மீன். அப்போது ஆழத்தில் வந்திருக்கிறதுனாலே இது கழித்தல் மூணு மீட்டருன்னு வந்துடும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள். ரெண்டாவது பாயிண்ட், மூணு மீட்டர் ஆழமுள்ள ஒரு பள்ளம். அப்போ இதுவும் ஆழத்தில்னு சொல்லும்போது கீழேன்னு அர்த்தம். அதனால இதுவும் பாயிண்ட் அது. அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின், பின்வரும் எண்களை எண்கோட்டில் குறிக்கவும். மூணு கொஷின் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே எண்கோட்டில் குறிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள் ஃபர்ஸ்ட் கொஷின், கழித்தல் ஏழை விட பெரியதும் ஏழை விட குறைவானதும் முழுக்கள். அப்போ குறிக்கணும் நம்ம. அப்போது கழித்தல் ஏழை விடன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், கழித்தல் ஏழை விட பெரியது. அப்போ ஏழை விட பெரியதுன்னா வலது பக்கமாக போகணும். அப்போ ஏழு இது சேர்க்கக்கூடாது, இதுக்கு புள்ளி வைக்கணும். இதுலேருந்து புள்ளி அப்படியே வச்சணும். ஏழை விட குறைவானது. அப்போ ஏழுனா இது குறைவுனா ஆறு ஆறு வழியும். அப்போ இது எல்லாமே குறிக்கணும் நம்ம. நடுவில் இருக்கிறது எல்லாமே வரும். அப்போ குறிச்சிட்டிங்களா? அப்போ இதுக்கு எப்படி எழுதலாம்னா, கழித்தல் ஏழை விட பெரிய, மறுபடியும் ஏழை விட குறைவான முழுக்கள். முழுக்கள் பார்த்திங்கன்னா இது அப்படியே லைனாக எழுதிடுங்க. கழித்தல் ஆறு, கழித்தல் அஞ்சு, கழித்தல் நாலு, கழித்தல் மூணு, கழித்தல் ரெண்டு, கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, இது வரையும் வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், மூணின் முழுவின் எதிரெண். அப்போ இது கூட்டலில் குத்துக்கிறோம். அப்போ மூணோட எதிரெண் பார்த்தீங்கன்னா கழித்தல் மூணு. அப்போ மூணு இங்கே இருக்குதுங்களா? அப்போ இதுக்கு எதிரெண் என்னது? கழித்தல் மூணு. அப்போது இது இங்கே வரும். அப்போது மூணின் எதிரெண்.
அப்போது இங்கே எழுதும் போது மூணின் எதிரெண் கழித்தல் மூணு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். கழித்தல் ஒன்றின் இடதுபுறம் ஐந்து அலகுகள் தொலைவில் உள்ள எண்ணுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது கழித்தல் ஒன்று எங்கே இருக்குது? இங்கே, இது குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இடதுபுறம்னா இந்த சைடு அஞ்சு அலகுகள் போகணும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு அலகுகள் என்ன எண் வருது? கழித்தல் ஆறு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் ஆறு. அப்போது கழித்தல் ஒன்றின் இடதுபுறம் கழித்தல் இடதுபுறம் ஐந்து அலகுகள் தொலைவில் உள்ள எண் பார்த்திங்கன்னா என்னது? கழித்தல் ஆறு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு இதுக்கு ஆன்சர்.